Welcome to South Indian Cooking. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து பெப்பர் கார்லிக் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பெப்பர் கார்லிக் சிக்கன் வந்து எல்லா வெரைட்டி ரைஸோட சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் 3/4 கேஜி சிக்கன் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ 2 ஸ்பூன் வந்து நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் லெமனில் பாதி லெமன் வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லா பொருளுமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடேறந்தும் அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ மீடியம் சைஸில் 3 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ 20 நிமிஷமாக ஊறின சிக்கன் வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயிலே நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு விடுங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம். இப்போ இந்த சைஸில் வந்து ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துங்க. இப்போ ஒரு 3லேருந்து 4 கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ இதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காத நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதில் வந்து ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்துட்டு பல்ஸ்லேயே வந்து விட்டு விட்டு பல்ஸ் பண்ணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிதும் ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம பூண்டு சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இப்போ சிக்கன் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. நான் சென்டரில் வந்து ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற பொருள் எல்லாமே ராவாக சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ அதனால் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் திரும்ப வந்து மூடி போட்டு விடுங்க. சென்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல உப்பு வந்து செக் பண்ணிங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உப்பு சேர்த்துங்க. சிக்கன் ஆல்மோஸ்ட் நல்லா வெந்திருக்கு. இப்போ அதனால் தண்ணி வந்து நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். இது பெப்பர் கார்லிக் சிக்கன்றதுனால இந்த அளவுக்கு தான் திக்னஸ் இருக்கணும். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சென்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதோட வந்து நல்லா பொடியை நறுக்குன கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி சேர்த்துங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்க்க சொல்ல இந்த கார்லிக் சிக்கன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்துங்க. நிறைய சேர்க்காதீங்க, ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கோம். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம பெப்பர் கார்லிக் சிக்கன் ரொம்பவே வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். இதை செஞ்சிங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த சிக்கன் வந்து சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.